பல நூற்றாண்டுகளுக்கு முன்னதாக முஸ்லிம்கள் யாழ்ப்பாணத்தில் குடியேறி தலைமுறை தலைமுறையாக பெயரோடும் புகழோடும் வாழ்ந்து வந்தார்கள். முன்னொரு காலத்தில் யாழ்ப்பாண கோட்டை பிரதேசத்திலும் நல்லூர் பகுதியிலும் குடியிருந்ததனை வரலாற்று ஆய்வு நூல்கள் குறிப்பிடுகிறது. இதன் பின்னர் தங்களின் மத அனுஷ்டானம், வியாபாரம், கல்வி ஆகிய தேவைகளுக்காக யாழ்ப்பாணத்தின் பல பகுதிகளுக்கும் இடம்பெயர்ந்து சென்றதும் இறுதியாக சோனகத்தெரு எனப்படும் பிரதேசத்தில் நிலை கொண்டு வாழ்ந்து வந்தமையினை வரலாற்று ஆய்வு நூல்கள் குறிப்பிடுகிறது. வடக்கே ஓட்டுமடம், தெற்கே கொட்டடி, கிழக்கே வண்ணார்பண்ணை, மேற்கே நாவாந்துறை என்னும் பகுதிகளால் சூழப்பட்டு யாழ் மாநகர சபையின் பத்தொன்பதாம் இருபத்தி ஓராம் வட்டாரங்களை முழுமையாகவும் இருபதாம் வட்டாரத்தை பகுதியாகவும் உள்ளடக்கிய பிரதேசமே சோனகத்தெரு. தமிழ் சகோதரர்களால் சூழப்பட்டுள்ள இப்பிரதேசத்தில் பதினான்கிற்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களும் ஆறு பாடசாலைகளும் அமைந்திருந்தது. இப்பகுதியில் வாழ்ந்த முஸ்லிம்கள் தமிழ் மக்களோடு அன்போடும் ஆதரவோடும் சுமூக நிலையில் வாழ்ந்து வந்தார்கள். யாழ்ப்பாணத்தின் உதவி மேயராக முஸ்லிம்கள் பணி செய்யும் அளவிற்கு நிலைமைகள் அன்று இருந்தது. கல்வி, கலாச்சாரம் மற்றும் சமய விடயங்களிலும் தமிழ் மக்களுக்கு முஸ்லிம் மக்களும் முஸ்லிம்களுக்கு தமிழரும் உதவியாக இருந்தனர்.
இஸ்லாமிய மக்களுடைய வாழ் பிரதேசத்தோடு ஒன்றிணைந்த பகுதியாகிய கொட்டடி, சிவன்பண்ணை வீதி, மானிப்பாய் வீதி ஆகிய பகுதிகளிலே வாழுகிறவனாக நான் இருந்திருக்கின்றேன். என்னுடைய அன்புக்குரிய நண்பர்களாக பல இஸ்லாமிய சகோதரர்கள் இருந்திருக்கிறார்கள். நாங்கள் ஒரு நிகழ்வு நடக்கின்ற பொழுதும் சரி, அல்லது அவர்களுடைய பண்டிகையாக இருந்தாலும் சரி, எங்களுடைய இந்து பண்டிகையாக இருந்தாலும் சரி, ஒருவர் ஒருவர் மிகுந்த வாஞ்சியோடு அரவணைத்து வரவேற்று விருந்துபசாரம் செய்வதிலே பெரும் மகிழ்ச்சி கண்டிருக்கின்றோம்.
பிட்டும் பிட்டுக்குள் போட்ட தேங்காப்பும் போன்று எப்படி அந்நியோன்யமாக இருந்தோமோ அதே தமிழ் மக்களுடன் நாங்கள் அந்நியோன்யமாக இரு இருந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இந்த வாழ்க்கை தான் எங்களுக்கு பிடித்தமான வாழ்க்கை. எங்களுடைய உறவினர்களுடைய வீட்டுக்கு அவர்கள் வருகிறார்கள், அவர்களுடைய உறவினர் வீட்டுக்கு நாங்கள் செல்கிறோம். மிகவும் நன்றாக இன ரீதியான ஒரு இன ரீதியான ஒரு ஒற்றுமை மிகவும் நன்றாக இருக்கிறது. இந்த ஒற்றுமைப்பட்ட சமூகமாகத்தான் நாங்கள் யாழ்ப்பாணத்திலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
ஈழ விடுதலை போராட்டம், இனத்திற்கான போராட்டம், உரிமைகளுக்கான போராட்டம், சிங்கள தேசத்துக்கு எதிரான போராட்டம் என்று பல விதத்தில் கூறப்படும் தமிழ் ஈழம் என்ற தனிநாட்டை அமைப்பதற்கான அரசியல் போராட்டம் தமிழ் இளைஞர்களால் ஆரம்பிக்கப்பட்ட போது பல்வேறு இயக்கங்கள் இயங்கத் தொடங்கின. அநேகமாக அந்த இயக்கங்கள் எல்லாவற்றிலுமே முஸ்லிம் இளைஞர்களும் இணைந்து கொண்டனர்.
முஸ்லீம் மக்கள் வெவ்வேறு இயக்கங்களில் முஸ்லீம் இள இளைஞர்கள் இப்போ பங்களித்திருக்கிறார்கள். இபிஆர்எல்எஃபில் வந்து எனக்கு தெரிய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் முற்பகுதியில் தோழர் மௌசூக் போன்றவர்கள் சிறை உடைப்பு, மட்டக்களப்பு சிறை உடைப்புக்காக வேண்டி அவருடைய பங்களிப்பொண்டு இருந்தது. அதே மாதிரி தோழர் சலீம் மாதிரியான ஆட்கள். இதே மாதிரி புலட்டு இயக்கத்தில் இருந்த மூதூரை சேர்ந்த தோழர் தோழர் சலீம், அதன் தலைமை பீடத்தில் இருந்த தோழர் சலீம் எனக்கு தெரியும். அவரோட எண்பத்தி நாலு கா காலப்பகுதியில் நான் சிறையில் இருந்த நான். அவர் தன்னை அந்த சித்திரவதை தாங்க இல்லாமல் ஒரு கண்ணாடி போத்தில் உடைச்சி தன்னை வயிற்றில் அவர் குற்றினவர் வந்து. அதே மாதிரி ஜான் மாஸ்டர், அவர் வைத்திய கல்லூரிக்கு தெரிவு செய்யப்பட்டவர், அதையும் துறந்து போட்டு வந்து இந்த இதுக்காக பங்களித்தவர். இதற்கங்கால ஈரோஸில் பார்த்தோம்னா இப்போ தோழர் கபூர், அவர் ஒரு பருத்த உடம்பு ஆள், அவர் காத்தான்குடியை சேர்ந்தவர் வந்து அவர் உடைய பங்களிப்பு, அவர் அவர் பஸ்ஸில் கூட அவர் பிரயாணம் செய்யலாம், அவ்வளவு பெரிய உடம்பு. அவர் சென்னையில் நான் பார்த்துருக்கிறேன், அவரை ஆட்டோ பிடிச்சி தான் போகணும். இரவு பகலாக இதே பற்றின சிந்தனையோடு அங்கே ஒரு அவர் ஒரு ஆவண காப்பகத்தில் அவர் வேலை செய்தவர். அவர் தலைமை பீடத்தில் இருந்தவர், ஒரு இடதுசாரி. அவர் குறுகிய காலத்தில் அவர் குறைஞ்ச வயசில் அவர் இறந்து போனார், இயற்கை எழுதிட்டார். இதே மாதிரி எனக்கு தெரிய கிழக்கில் இருந்து வந்த சில இயக்கங்களை, நாகப்படை என்று சொல்கிற இயக்கத்தில் வந்திருந்த எனக்கு என்னோட சிறையில் இருந்த இப்போ காத்தான்குடியை சேர்ந்த பதூர்தீன் மாதிரியான தோழர்கள்.
பிற்காலத்தில் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கம் மற்ற இயக்கங்களை ஒவ்வொன்றாக அழித்து தமிழீழ போராட்டத்தில் தனியொரு சக்தியாக உருவெடுத்தது. வெறும் கோஷங்களாக உருவெடுக்காமல் குண்டுகளும் துப்பாக்கிகளும் மட்டுமே பேசின. தமிழை தாய்மொழியாக கொண்ட முஸ்லிம்களும் இப்போராட்டத்திற்கு உரம் போட்டனர், உயிரையும் விட்டனர். வெறுமனே வியாபாரத்தில் பாண்டித்தியம் பெற்றவர்கள் பணத்தாலும் பலத்தாலும் விடுதலை புலிகளுக்கு உதவினர். இதனை யாராலும் மறுக்கவோ மறக்கவோ முடியாது. ஒரு சிலர் சிங்கள தேசத்திடம் காட்டிக் கொடுக்கவும் செய்தனர். ஒரு சிலரின் செயற்பாடுகளை ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் செயற்பாடாக கருதிய விடுதலை புலிகள் இயக்கம் ஒரு சந்தர்ப்பத்தில் முஸ்லிம்களை துரோகிகளாக பார்த்தனர். முஸ்லிம் வர்த்தகர்கள் கடத்தப்பட்டனர், சுடப்பட்டனர். இப்படி நடந்து கொண்டிருக்கையில் இதற்கான முழு தீர்வு ஒன்றினை பெறுவதற்காய் விடுதலை புலிகள் காத்திருந்தனர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு அக்டோபர் முப்பது ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு அக்டோபர் முப்பதாம் தேதி உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவாக நல்ல நாளாகவே உதயமாகியது. ஆனால் யாழ்ப்பாணத்தில் வாழ்ந்த முஸ்லிம்களுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. முஸ்லிம்கள் வாழும் பகுதி விடுதலை புலிகள் இயக்கத்தினரால் அதிகாலையிலேயே முற்றுகையிடப்பட்டது. ஆண்கள் அனைவரும் ஜின்னா மைதானத்திற்கு அழைக்கப்பட்டு இரண்டு மணி நேரத்தில் முஸ்லிம்கள் அனைவரும் ஈழ மண்ணை விட்டு வெளியேற வேண்டும் என அறிவித்தது விடுதலை புலிகள் இயக்கம். முஸ்லிம் பகுதிகளிலிருந்து போக்குவரத்து செய்யும் வீதிகள் அனைத்தும் மூடப்பட்டன. ஐந்து சந்தி பாதியால் மட்டுமே வெளியேற அனுமதிக்கப்பட்டனர்.
வெளியேறும் போது சோதனையிடப்பட்டு பணம், தங்க நகை அனைத்தும் பறிமுதல் செய்யப்பட்டு சகல சொத்துக்களையும் இழந்து வெறும் கையுடன் சங்குப்பிட்டி கேரதீவு வழியாக விரட்டப்பட்டனர், வெளியேற்றப்பட்டனர்.
அக்டோபர் முப்பது காலையில் விடிஞ்சதும் சந்தோஷத்தோடு எழும்பி வெளியால் வந்த நேரம் கதவு தட்டப்பட்டது. புலி உடுப்போட புலி பொடியங்க வந்து நின்றுருந்தாங்க. அப்போ எனக்கு அதிர்ச்சியாக இருந்தது. ஒரு நாள் நாங்கள் அவங்கள கண்டதும் இல்லை, அப்படியான ஒரு சூழ்நிலை உருவாகுமென்று நினச்சி கூட பார்க்கல. அந்த டைமில் வந்து அப்போ நான் அவன்கிட்ட கேட்டேன், அண்ணா என்ன இது, நீங்கள் ஏன் கதவை தட்டுனீங்க அப்படின்ட்டு. அப்போ அவங்க சொன்ன வார்த்தை, நீங்கள் இந்த ஊரில் இருக்க இயலாது, உடனடியாக வெளியாகுங்க, வெளியால் வந்து நீங்கள் போகணும் அப்படின்னா இவரும் இல்லையேண்டு. அவர் வந்தோன்னே உங்களோட வந்து வருவார், நீங்கள் வெளியில் வாங்க அப்படின்றார். அதிர்ச்சி அடைந்து வெளியால் வந்து இவர் வந்தவர். இவங்க வந்தோடனே என் கணவர் வந்தோடனே என்னன்னு கேட்டேன், வாங்க வெளியில் போவோம் அப்படின்ட்டு. ஏன் நாங்கள் இந்த எங்களோட சொந்த ஊர் சொந்த மண்ணை விட்டு என்னதுக்காக நாங்கள் போகணும் அப்படின்னு சொல்லி நான் இவர்கிட்ட அழுதவனமாக கேட்டேன். அப்போ எனக்கு வயசு இருபத்தி ரெண்டு. அந்த டைமில் இவர் சொன்னார், அதான் எங்களுடைய விதி, நாங்கள் எங்களோட சொந்த மண்ணை இழந்து நாங்கள் கட்டாயம் இந்த நாங்கள் வெளியால் போக வேண்டும் நிலைமை வந்துட்டுது, நீங்கள் உடனேயே வாங்க அப்படின்ட்டு. என்னத்தை எடுக்கிறது, எதை எடுக்கிறது, எதை விட்டுட்டு போகிறது என்று தெரியாமல் இருந்த நகைகளையும் கொஞ்சம் காசுகளையும் எடுத்துக்கொண்டு வே ஆடு மாடு எல்லாம் வெளியால் அவுத்து விட்டுட்டு திரும்ப நாங்கள் என்ன செய்தோம், வாகனம் நின்றுது, இவர்கிட்ட வேன் நின்று, டொல்ஃபின் வேன் வேன் எல்லாத்தையும் அப்படியே விட்டு கதவையும் பூட்டி நாங்கள் என்ன செய்தோம், ஒரு ஒரு ரெண்டு பேக்கில் உடுப்பு மட்டும், உடுப்புகள் மட்டும் மாற்றத்துக்கு வேணும் மட்டும் உடுப்புகளை மட்டும் எடுத்துக்கொண்டு நான் இவரும் அழுத வண்ணமாக கதவை உடைக்கக்கூடாது, எங்களுடைய வீடு பெருமதியான ஒரு வீடாக இருக்கிறதால கதவை உடைக்கக்கூடாதுன்று அந்த வீட்டில் உள்ள கதவு பூட்டி துறப்ப பக்கத்து ஜன்னலில் வைத்து போட்டு நான் வெளியால் வந்துட்டோம். இப்போ இப்போ நினைச்சாலும் என்னோட கண்ணில் கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு ஒரு கொடூரமான ஒரு செயல். அந்த செயலை எண்ணி நாங்கள் மறக்கவே முடியாத ஒரு நிலைமை. அந்த ஒரு சின்ன ஒரு முண்டசரி படிக்கிற ஒரு புள்ள ஒரு மோதிரம் ஒன்று போட்டிருந்தது. அந்த மோதிரத்தை கலட்டி கலட்டி எடுத்துக்கொண்டிருக்கிறாங்க புலி இயக்கத்தில் உள்ள பொம்பளை பிள்ளைகள். அதை எடுத்துக்கொண்டிருக்கும் அந்த அதை அது குளறி குளறி கத்துது அந்த புள்ள. என்ன அதை பார்த்தா திரும்ப கத்திரிக்கோல் எடுத்து கத்திரிக்கோளால் வெட்டி எடுத்தாங்க. இப்படியான ஒரு நிலைமையை நாங்கள் பார்க்கும்போது இருக்கிறதோடு எங்களை அல்லா தாலா மூத்தா இருக்கலாம் என்ற ஒரு சூழ்நிலையே அந்த நேரம் எங்களுக்கு உருவாகியது.
எங்கள பிள்ளைகள காலுக்கு போட்டிருந்து சொக்ஸை கூடி கலட்டி பார்த்தாங்க. நாங்கள் பசியில் கொண்டு போன ஒரு ராத்தல் பானை கூடி அதை பிரித்து பார்த்தாங்க, அதுக்குள்ளே என்ன இருக்கேன்னு. அப்படி ஒரு நிலைமையில எங்கள்கிட்ட எல்லாம் பறிச்சுட்டு தான் போனாங்க. நாங்கள் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் அதிர்ச்சி அடைஞ்சு எங்களை சனங்கள் அல்லோலப்பட்டு இருக்கிறதா சாவறதான்ற நிலைமையில தான் நாங்கள் போனோம். நாங்கள் இங்கேருந்து நாங்கள் இடம்பெயர்ந்து போயும் எங்களுக்கு அந்த அகதி என்ற சொல் இன்னுமே அழியலை.
மனசில் கவலையும் சஞ்சலத்தோடையும் தான் திரும்பி வந்தோம் நாங்கள். ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு எட்டாம் மாதம் பதினாறாம் தேதி ஏனையின் பாதை திறந்து மீள் குடியேற மக்கள்கள்லாம் வாங்கன்னு சொல்ல கொள்ளக்கூடி பாதையில் யாழ்ப்பாணத்து ரோட்லேயோ எந்த விதமான ஒரு தீர்வு இல்லை. மிதிவெடிகளும் சன்னங்களும் தான் குமிச்சு வச்சிருக்கப்பட்டிருந்தது. நாங்கள் வரக்குள்ள சரியான பயந்து பயந்து தான் வந்தோம். அதுவும் கப்பலால் தான் நாங்கள் வந்தோம். உள்ளவங்க போட்டு கட்டுனாங்க, இல்லாதவங்களுக்கும் கொஞ்சம் எங்களை ஆட்கள் வசதியானவங்க கொடுத்து உதவி செஞ்சு அப்படி தான் கட்டிக்கிறாங்க. மற்ற கொஞ்சம் சனங்களுக்கு கொடுக்கவே இல்லை. நீ இல்லைன்ற கஷ்டத்தில் அவங்க காணி பூமி இல்லாமல் இப்படி கோயில் காணி வெளியே, எங்களோட பள்ளி காணி வெளியே அப்படி தான் இருந்து பெரிய அவஸ்தைக்கு உள்ளாகிறாங்க. மழை வந்தால் தண்ணி வெள்ளம், கரண்ட் இல்லாமல், கக்கூஸ் இல்லாமல், அதுகளெல்லாம் இங்கே இந்த இருபத்தஞ்சி வருஷத்துக்கும் எந்த அதிகாரிகள் வந்து எங்களை பார்த்து வந்து வெள்ளத்தை பார்க்குறாங்க, திரும்பிட்டு போகிறாங்க. ஒன்றுமே அதுக்கு தீர்வுன்றது எங்களுக்கு வருமானு எங்களுக்கே நம்பிக்கை இல்லை.
வெளியேற்றப்பட்ட யாழ் முஸ்லிம்கள் தென்பகுதிகளில் அகதிகளாக அகதி முகாம்களிலும் நண்பர்கள் உறவினர்கள் வீடுகளிலும் தஞ்சம் புகுந்தனர். வீடில்லை, தொழிலில்லை, உடையில்லை, உணவு இல்லை, அல்லல் பட்டனர். உறவுகள் பிரிக்கப்பட்டன. ஒருவர் புத்தளத்தில், அவரது சகோதரர் பேருவளையில் என குடும்பங்கள் சிதறுண்டது.
I who made an apology to the Islamic uh, people or the Muslim people that uh, what has happened in the past has to be forgotten, and we are willing to talk to them and resolve their problems of the Muslim people.
அஹ், முஸ்லிம்கள் வடபகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டதுக்கு வருத்தம் தெரிவித்தீர்கள்.
ஆமாம்,
அப்படியானால் அஹ், இதுவரைக்கும் நீங்கள் எந்த பகிரங்க அழைப்பும் விடுக்கவில்லை வெளியேறிய முஸ்லிம்கள் மீண்டும் யாழ்ப்பாணத்தில் குடியேறலாம் என்று.
அவர்களுக்கு அழைப்பு விடுறது மட்டுமல்லாமல் அவர்கள் வந்து நிம்மதியாக குடியேறி யாழ்ப்பாணத்தில் வாழக்கூடிய ஒரு புறநிலையை அமைத்துக் கொடுக்க வேண்டும். அதுக்கான ஒரு அமைதியான சூழ்நிலை, அட்லீ அட்லீஸ்ட் ஒரு இடைக்கால நிர்வாக ஒழுங்கு ஏற்பட்டதும் தலைவர் அவர்கள் நிச்சயமாக முஸ்லிம் மக்களுக்கு ஒரு அழைப்பை விடுவார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறு அக்டோபர் முப்பதாம் தேதி இடம்பெற்ற நிகழ்வினை துன்பியல் சம்பவமாக ஏற்றுக்கொள்ளும் தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கமும் அதனுடைய தலைவர் பிரபாகரனும் முஸ்லிம்களை மீள குடியமர்த்துவது தொடர்பில் எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டு சமாதான ஒப்பந்தத்தின் பின் யாழ் முஸ்லிம்கள் மிகச் சிலர் மீண்டும் தமது சொந்த இடங்களுக்கு திரும்பி வியாபார முயற்சிகளில் ஈடுபட்டனர். வீடுகளை புனரமைத்து தமது காணிகளில் தற்காலிகமாக குடியமர்ந்தனர். ஒஸ்மானியா கல்லூரியும் மீள திறக்கப்பட்டது. இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு வந்ததன் பின்னர் சிலர் குடும்பங்களாக வந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஒஸ்மானியா கல்லூரியிலும் மாணவர் தொகை அதிகரித்துள்ளது.
யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட போது இரண்டாயிரத்து எழுநூறு குடும்பங்களாக வெளியேறியவர்கள் இன்று இருபத்தி ஐந்து ஆண்டுகளில் எட்டாயிரம் குடும்பங்களாக பெருகியுள்ளதாக சில புள்ளி விவரங்கள் தெரிவிக்கிறது. ஆனால் ஐநூறு குடும்பங்கள் கூட இதுவரை யாழ்ப்பாணத்தில் நிரந்தரமாக மீள குடியேறவில்லை என்பது கவலைக்குரிய விடயமாகும்.
முந்தி இருந்த தமிழ் மக்கள் மாதிரி இப்போவும் இல்லை. ஏன்னா இப்போ வந்து ஒரு புதிய ஜெனரேஷன், அதாவது புதிய அதாவது இருபத்தஞ்சி வருஷம் நாங்கள் இருந்திருக்கோம். அந்த இருபத்தஞ்சி வயதுக்குள்ள பொடியங்களுக்கு யாழ்ப்பாண முஸ்லீம்களை பற்றி என்ன இது என்றதை தெ விளங்காது, தெரியாது. ஆனால் அப்படியே அவங்களோட விளக்கம் நாங்கள் இப்போ புதுசாக வந்த மக்கள் மாதிரியும் பேச்சுகள் அந்த மாதிரி தான் அவங்களோட பேச்சு போக்குகள்லாம் இருக்குது.
யாழ் நகரத்தில் உள்ள சோனகத்தெரு, பொம்மைவெளி, சாவகச்சேரி, சின்னக்கடை, மண்கும்பான், நைனாதீவு ஆகிய பிரதேசங்களில் ஒரு சில முஸ்லிம் குடும்பங்கள் தங்கள் காணிகளை மீண்டும் பெற்றிருந்தாலும் பலர் காணிகளை மீளப் பெற்றுக்கொள்ளவில்லை என்பதே உண்மை. சமாதான காலத்தில் மீளத் திரும்பிய முஸ்லிம்கள் காணிகளை கஷ்டங்களுக்காகவும் அச்சத்தின் காரணமாகவும் விலைக்கு விட்டுவிட்டு அகதியாய் குடியேறிய வெளி மாவட்டங்களுக்கு சென்று விட்டார்கள். யுத்தம் முடிவுற்றதன் பின்னர் மீள குடியேறிய மக்களில் பலர் இன்றும் அகதி முகாம்களில் வாழ்ந்து வருகிறார்கள். யாழ் நகரத்தில் உள்ள கதீஜா மகளிர் கல்லூரி அகதி முகாமின் நிலைதான் இது.
கொஞ்சம் ஒரு எங்களுக்கு இடமண்டு தந்து இதுக்குள்ள இருக்கிற ஆட்கள் அவ்வளோ பேருக்கும் எங்கே போகிறது? நாங்கள் இப்போ திடீரெண்டு எலும்ப சொன்னால் அந்த அஞ்சாறு வருஷமாக இருக்கிறா. திடீரெண்டு எங்களை வேற எங்கே போய் இருக்க சொன்னால் நாங்கள் எங்கே போகிறது? ஏதாவது அதுக்குரிய அமைப்புகளை செஞ்சு தந்தால் நாங்கள் போவோம். அது மட்டும் இதுக்குலாம் இருக்கு.
அந்த மாதிரி ஒரு சூழலில் இருக்கணும். இப்போ இருந்துக்கிட்டு பள்ளிக்கூடத்துல இருந்து எங்களை எழும்புங்கிறாங்க. எழும்புங்கன்னு சொன்னால் ஏதாவது ஒரு இடத்த தந்துக்கிற இடத்த தான் போகலாம். அதை விட்டு போட்டு நாங்கள் போகணும்னு சொன்னால் எங்கே போகிறோம் சொல்லுங்க பாப்போம். எங்கள் நிலைமை பெரிய ஒரு கஷ்டத்து நிலைமையில இருக்குது. ஒரு இடத்த தந்தால் வீட்டை தந்தால் கட்டிக்கிட்டிங்கன்னா அதில் போய் இருக்கலாம். பிள்ளைகள் படிக்குது, மதுசாலை ஓதுது, இப்படியா நிலைமையில பிள்ளைகளை கொண்டு எங்கே போகிறோம் நாங்கள்?
எங்களுக்கு தொண்ணூறாம் ஆண்டு வந்து திரட்டி வந்து திருப்பி நாங்கள் போயிட்டு இடம் வந்து இங்கே வந்தோம். திருப்பி இப்போ பழைய கட்டடத்துக்குள்ளே இருக்கிறோம். இப்போ அதையும் எழும்பி எங்களை போக சொல்கிறாங்க. இப்போ எங்களுக்கு போகிறதுக்கு இடம் இல்லை. எங்களுக்கு இடம் தந்தால் நாங்கள் போயிருப்போம். அதுதான் இப்போ எங்களுக்கு தேவை. எங்களுக்கு போகிறது நாங்கள் எங்கே போகிறது? ஒரு இடம் போக இல்லாது, அங்கேயும் போகல இங்கேயும் போகல, எங்களுக்கு இடம் இல்லை. எங்களுக்கு ஒரு காணி துண்டு ஒரு இடத்த காட்டுங்க, நாங்கள் போயிருக்கிறோம்.
யாழிலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களின் விவகாரத்தில் இதுவரை எந்த ஒரு அரசாங்கமும் போதிய அளவு கரிசனைகளை வெளிப்படுத்தவில்லை என்பது கசப்பான உண்மையாகும். யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம் மக்களின் மீள்குடியேற்றமானது இறுதி யுத்தத்தில் இடம்பெயர்ந்த தமிழ் மக்களுக்கு முன்னராக அல்லது ஆக குறைந்தது அவர்களுடனாவது இடம்பெற்றிருக்க வேண்டும். ஆனால் அது நிகழவில்லை. வடக்கு முஸ்லிம்களுக்கு புலிகளால் புரியப்பட்ட அநீதி மற்றும் பாதிக்கப்பட்ட அந்த மக்களுக்கான மறுவாழ்வு குறித்த விடயங்களில் முஸ்லிம் தலைமைகள் ஆக குறைந்த அளவு கூட அக்கறை காட்டவில்லை என்பது இன்னொரு பக்கம் கசக்கின்ற உண்மையாகும்.
என்னுடைய சொந்த வியாபாரம் இந்த பஞ்சு எடுத்து ஊருக்குள்ளே கொண்டே அண்டண்டாடி வியாபாரம் செய்து சீவிக்கிறது தான் என்னுடைய தொழில். வேறு எனக்கு இருக்கிறதுக்கு எந்த விதமான சொந்த காணியோ சொந்த இடமோ ஒன்றுமே இல்லை. நான் வேற ஒரு உறவினர் காணியில்தான் நான் வாழ்ந்து வருகிறேன். அது அவர் சரப அலாம அவர்களுக்கும் தெரியும். என்னுடைய வைஃப் வந்து பிறவியிலேயே ஊனமற்றவங்க, காதும் கேட்காது, வாயும் பேச மாட்டாங்க. அண்டண்டாட உழைச்சி என்னுடைய வாழ்வாதாரத்தை நான் கொண்டு செலுத்துகிறேன். எனக்கு தொழில் செய்கிறதுக்கு கூட எந்த விதமான உதவியும் இல்லை, ஒன்றும் இல்லை. நான் இன்றைக்கு முந்நூறுரூவா உழைச்சாக்கா அந்த முந்நூறுரூவாய்க்குள்ளே தான் நான் காலத்தை கொண்டு போகணும். நாளைக்கு அந்த முந்நூறுரூவா உழைப்பேன் என்பதில் என்ன நிச்சயம்? சில சில ஆட்களுக்கு இந்த சமுர்த்தி முத்திரைகள் பதியப்பட்டுள்ளது. பதியப்பட்ட போதிலும் அந்த சமுர்த்தி புத்தகமும் வழங்கப்பட்டுள்ளது. அப்போ வழங்கப்பட்ட போது சொல்லுகிறார்கள், ரெண்டு பேருக்கு சமுர்த்தி கொடுக்க இயலாதென்று. ரெண்டு பேருக்கு அரசாங்கம் வாக்காளர் பதிவு கொடுத்த போதிலும் இந்த ரெண்டு பேருக்கு சமுர்த்தி இல்லைன்னு சொல்கிற காரணந்தால் அப்போ இந்த ரெண்டு பேர் உள்ள குடும்பத்தில் உள்ள மக்கள்கள் நாடு கடத்தப்படுறதா? இதை நீங்கள் கவனத்துக்கு எடுத்து சகல மக்களுக்கும் இந்த நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்கணும் என்று மிக அன்பாக நான் கேட்டுக்கொள்கிறேன்.
யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களின் பிரதிநிதிகளாக சொல்லிக்கொள்ளும் அரசியல்வாதிகள் கூட அந்த மக்களின் மறுவாழ்வுக்காக செய்தவற்றினை விடவும் செய்ததாக சொல்லிக்கொண்டு நடாத்திய அரசியல் தான் அதிகமாகும். வடக்கு முஸ்லிம்களை மீள்குடியேற்றுவதில் வடமாகாண சபைக்கு மிக பெரும் பொறுப்புள்ளது. ஆனால் அவர்களின் மௌனத்தினால் அதை அவர்கள் தட்டி கழித்து கொண்டே வருகிறார்கள்.
மாகாண சபையை பொறுத்தவரையில் இந்த மீள்குடியேற்றம் என்பது எங்களுடைய நேர்வழி கட்டுப்பாட்டுக்குள்ளே இல்லாத ஒரு விடயம். நாங்கள் சமூகவியலாக அரசியல் ரீதியாக பேசிக்கொள்ள முடியுமே தவிர, நான் ஏற்கனவே சொன்னது போல இந்த விடயங்களை முழுமையாக அரசாங்க அதிகாரிகளை கையாளுகிறார்கள். என்ன குறைபாடு என்பது எனக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்றை மட்டும் நான் அறிந்த வரையிலே சில காரியங்கள் சொல்லப்படுகிறது. பல பேர் இங்கே குடியேறி இருக்கிறார்கள். அதே நேரம் அவர்கள் புத்தளம் போன்ற இடங்களை நிரந்தர வதிப்பிடமாகவும் பதிவாக கொண்டிருக்கிறார்கள். உள்ள இரண்டு இடங்களிலே கேட்கிற பொழுது அரசாங்கம் நிர்ணயித்த சில நியதிகளுக்கு அவை அமையதாக வருகிற பொழுது குறைபாட்டை அவர்கள் சொல்கிறார். இது நியாயமாக எனக்கும் படவில்லை. அரச முதலாவதாக அரசாங்கம் நிர்ணயித்த நிபந்தனைகள், நியமங்கள் அதற்கு ஊடாக வரவில்லை என்ற பொழுது இவர்கள் அதை எதிர்பார்க்கின்ற பொழுது அங்கே ஒரு ஏமாற்றம் ஏற்படுகிறது. அந்த ஏமாற்றத்தின் எதிரொலியாகத்தான் இந்த குறைபாடுகள் சொல்லப்படுகிறது என்று நான் நினைக்கிறேன். அகதி முகாம்களை பொறுத்தவரையிலே எல்லா இடமும் இந்த பிரச்சனை இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் இவர்கள் ஏன் அகதி முகாமில் இருக்கிறார்கள் என்பது எனக்கு புரியவில்லை. இங்கே மீள்குடியேற வருகின்றவர்கள் என்று சொன்னால் அவர்களுக்கான நிரந்தர வதிவிடங்கள் இருந்திருக்க வேண்டும். அதிலே அவர்கள் குடியேறுவதற்கு எந்த ஆட்சேபனையும் இருக்க முடியாது. அப்படி ஆட்சேபனை இருக்கிறது அல்லது எதிர்க்கிறார்கள் என்ற ஒரு கருத்தை எனக்கு இதுவரையிலே தெரியப்படுத்தப்படவில்லை. அந்த அரசாங்க அதிகாரிகளோடு சில முரண்பாடுகள் பேசப்படுகின்றன, பத்திரிகைகளை பார்க்கப்படுகின்றன. அது தவறு எங்களுடைய அல்ல, அது மத்திய அரசாங்கத்தினுடைய நிபந்தனைகள், நியமங்கள், அதன் அடிப்படையிலே தான் அவர்கள் உரிமைகள், சலுகைகள் வழங்கப்படுகின்றன. அவை அதிலே ஒரு ஏமாற்றம் இருக்கிறதோ என்பது எனக்கு தெரியவில்லை. அதாவது தனியாக முஸ்லிம்களுக்கு ஒரு திட்டம் இருப்பதாக நான் கருதவில்லை. எல்லோரும் மீள்குடியேற்றப்பட வேண்டும். இந்த மண்ணிலே இருந்தவர்கள், இடம்பெயர்வர்கள், உள்ளக இடமாற்றுக்கு உட்பட்டவர்கள் நிச்சயமாக மீள்குடியேற்றப்பட வேண்டும் என்பதும், முஸ்லிம்களுக்கு ஒரு முன்னுரிமை வழங்கப்படுவது என்பது எங்களுடைய மாகாண சபை மட்டுமல்ல, தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஒரு தெளிவான கொள்கை இருக்கிறது. என்றால் அவர்களோடு வாழ்ந்தவர்கள் நாங்கள், எங்களோடு உறவாக இன்னும் இருக்கிறார்கள். இன்னும் அந்த அந்த உறவினர்கள் என்னோடு வந்து பலர் பேசுகிறார்கள். அது அவர்கள் மீள்குடியேற வேண்டும் அல்லது தேவைகள் பற்றி பேசினால் நாங்கள் ஏதாவது எங்களுடைய எல்லைக்கு, அதிகார எல்லைக்குட்பட்டு பேச முடியும் என்றால் அல்லது அரசியல் ரீதியாக பேச வேண்டும் என்றால் நிச்சயமாக நாங்கள் பேசுவோம்.
மீள்குடியேற்றம் என்பது மத்திய அரசு சம்பந்தப்பட்டது என்று வடக்கு மாகாண சபையின் அவைத்தலைவர் சி வி கே சிவஞானம் கூறுகிறார். மீள்குடியேற்றம் மத்திய அரசு சார்ந்தது என்றாலும் மாகாண சபை குறைந்தபட்சம் அவர்களின் குடியேற்றத்தை வலியுறுத்தி தீர்மானம் ஒன்றை எனும் நிறைவேற்றியிருக்கலாம். மீள்குடியேற்றம் மத்திய அரசின் கீழானது என்றால் அது அரசாங்க அதிபர், அவரின் கீழுள்ள பிரதேச செயலாளர்கள் ஏன் அதில் அக்கறை காட்டவில்லை என்ற கேள்வி எழுகிறது.
நாங்கள் இப்போது அதாவது இந்த இந்த நிலைமையில் அந்த பரச்சேரி வெளி காணியில் சாதாரணமாக ஒரு மூன்று நாலு குடும்பங்கள் அவர்கள் இருக்க இடமில்லாமல் கஷ்டத்தின் நிமித்தம் அந்த காணிகளில் தற்காலிகமான வீடுகளை அமைத்து கொண்டு இருந்தார்கள். அதை பார்த்து அந்த கஷ்ட அந்த கஷ்ட அவர்களின் கஷ்ட நிலைமையை அறிந்து எங்களுடைய தனவந்தர், அதாவது ஒரு முஸ்லீம் தனவந்தர், அவருடைய சொந்த பணத்தில் அவர்களுக்கு மூன்று அதாவது மூன்று நான்கு வீடுகளை கட்டி கொடுப்பதற்கு முன் வந்தார். முன் வந்து அந்த வீடு வீட்டு வீடுகள் அரை திட்டம் நடந்து கொண்டிருக்கும் பொழுதே விவசாய திணைக்களத்தினால் மீண்டும் அந்த வீ அந்த அந்த காணிகளில் குடியிருக்க முடியாது, நீங்கள் வீடுகளை கட்ட முடியாது என்று கூறி அவர்கள் போலீசில் புகார் செய்து தற்பொழுது போலீசில் முறை முறைப்பாடு கொடுத்து அந்த வீடுகளை கட்டாமல் கட்டாமல் இடைநிறுத்தி இருக்கின்றார்கள்.
யாழ்ப்பாணத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட முஸ்லிம்களின் பிரச்சினைகள் குறித்து பேசுவதற்கும் எழுதுவதற்கும் ஒளித்திரையாக காட்டுவதற்கும் ஏராளமான விடயங்கள் உள்ளன. தமது மண்ணை இதுவரை கண்களால் பார்க்காமலேயே ஒரு தலைமுறை அந்த மண்ணுக்கு வெளியில் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறது என்பது எத்தனை துயரமானது.